ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி போற்றி. ஐயா, சத்யநாராயண பூஜை கண்டு வந்த பிறகு சயனத்தில் சிறு பாலகி, விநாயகர் அளவு இருக்கக்கூடிய பாலகி விக்கிரகத்தையும் கனவுல கண்டேன். நான் அம்மா வந்து பார்க்க மாட்டாங்களேன்னு நினைக்கிறேன். அந்த துவார பாலகி இருக்கிற இடத்து திண்டில் ஐயா இருக்காங்க. தவத்தில் இருக்கிறத கண்டேன். சாமி இது இப்படி தவ கோலத்தில்.
நல்லா தெளிவாக சொல்லணும். எனக்கு ஏன்டா தெளிவாக சொன்னீங்க?
ஆமாம்,
அதாவது துவார பாலகர்கள் இருக்கு,
பாலகிகள் இருக்காங்கல்ல அம்பாளுக்கு அந்த பக்கத்தில் அந்த திண்டுல எங்கள் ஊரில் இருக்கிற அந்த அம்பாள் இடத்துல மாதிரி அங்கே சாமி வந்து தவத்தில் இருந்து இப்படி
அது மாதிரி இருக்கிய சிறு குழந்தை வந்து உட்கார்ந்துருக்கு பீடத்துல.
குழந்தை. ஆமாம்
பக்கத்துல வந்து வாழை சிவமுக வாலை சித்தன் தோட்டத்துல ஒரு முனிவர் உட்கார்ந்துருக்காரு.
ஆமாம், நீங்கள் தான் உட்காந்துருக்கீங்க.
சரி சரி, அது அகத்திய பெருமான்கிட்ட கேட்டால் நானா யாருன்னு தெரிஞ்சிரும். அவர்கிட்ட கேட்போம். ஓம் அகதீஷ்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேற எதுவும் சொன்னாங்களா?
சொல்லலாம் இல்லை,
சத்யநாராயண பூஜை முடிஞ்ச பிறகு இந்த அம்மாவுக்கு கனவுல வந்த காட்சி. பீடம் இங்க உள்ள பீடம் மாதிரியும் தெரியுது, உங்க ஊர் பீடம் மாதிரியும் தெரியுது. துவார பாலகிகள் நிற்காங்க. பிரதான பீடத்துல வந்து அம்பாளோட சின்ன குழந்தை வடிவம்.
சின்ன குழந்தையா இருக்கு.
இது சபையில யார்கிட்ட கேட்டாலும் யாருன்னு சொல்லிடுவாங்க. அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம்.
அருள் நிலை கொண்ட வடிவாய் கிளைச்சபை தலம் சென்று நகர்கின்ற அற்புத சிவசூட்சம பேழையாக, சிவசபையாக, இறை சூட்சம நூலாக, சித்தனாக வடிவம் எடுத்த அந்நிலைக்குள் இருந்து ஆற்றிய சத்திய நாராயண திருப்பூஜையது. அருள்நிலையாய் பிரபஞ்சமே கண்டு வியந்து பிரபஞ்சம் அதிர்ந்த நிலை கொண்ட அரங்க நிலைகளுக்குள் தர்மயுகத்தினை வரவழைத்து நடந்தேற்றப்பட்ட அற்புத பூஜை அதுவென்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம். சித்தனே பிரபஞ்ச சபையை அந்நிகழ்வாய் நடந்திட்ட அற்புத நிலைதனில் தன்னை மறந்து தன்னை இழந்து இகலோகத்தை விட்டு அகன்று தர்ம யுகத்திற்குள் வந்து அமர்ந்திருந்த என் சீடர்கள் கண்ட அகமகிழ்விற்கு அகத்தியன் உரைத்தோமே, அத்தகைய அகமகிழ்வு கூட காணவில்லை அத்தலத்தில் கண்ட அகத்தியன் அகமகிழ்வு என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனில் இருந்த சீடர்கள் ஒவ்வொருவரும் தன்னை மறந்திருந்தார்கள், தன்னை இழந்து நின்றார்கள் சித்தனது திருவடியில் என்று வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட பூஜை முறைதனை கண்டு தன் இல்லம் சென்று அமர்ந்து அற்புத நிலை கொண்ட வடிவமாய் கண்ட காட்சி. துவார பாலகிகள் சமேதராக இருபுறமும் நிற்க ஏற்றம் கொண்டு அருள் வடிவ பாலதிரிபுர சுந்தரியும் ஒரு முனிவனுடைய வடிவம் ஒரு சித்தனுடைய வடிவத்தோடு அமர்ந்திருக்கின்ற தலம் அது. உன்னுடைய இல்லமதில் அருகாமையில் உனது தலத்தில் இருக்கின்ற ஆலயம் போன்றும் அற்புத சிவசபை போன்றும் அங்குமிங்குமாக தெரிந்த காட்சி. அதனுடைய நிலை கொண்ட அர்த்தம் என்ன, நிலை பெற்ற அர்த்தம் என்ன?
சத்யநாராயண பூஜை நிகழ்ந்தேறியது. நீர்த்தலமாக விளங்குகின்ற திருச்சி மாநகரில் அத்தகைய ஆற்றல் கணங்கள் எல்லாம் புடைசூழ நடந்தேறியது. நீர் இருந்தது உம்முடைய இல்லத்தில். கண்ட காட்சி எங்கிருந்து பெறப்பட்டது? சிவசபையினுடைய காட்சியும் ஆலய வளாகமும் இதிலிருந்து என்ன தெரிகின்றது? எங்கும் பிரபஞ்சம் எங்கும் ஈரேழு 14 லோகம் எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன் தான் சிவமகா வாலை சித்தன் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீஷா.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்த நிலை சிவநிலை என்பது சாதாரண நிலை அல்ல. சீடரே சீடர்களே அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தம் என்ற வார்த்தை, சித்தன் என்ற வார்த்தை, சிவத்தை அடைவது, சிவமாய் மாறுவது, சிவமாய் வலம் வருவது என்கின்ற நிலை என்பது வெறும் வார்த்தை ஜாலங்கள் அல்ல. அது உடுத்துகின்ற அடையாள நிலைகளில் அல்ல, தான் அழிந்து கொள்கின்ற மாற்று நிலைகள், கண்களுக்கு குளிரூட்டப்படுகின்ற அத்தகைய மாற்று நிலைகளில் அல்ல. அத்துணை வடிவமும் உள்ளுக்குள் அமர வேண்டும், உள்ளுக்குள் பதிய வேண்டும். உள்ளுக்குள் சிவமாக மாறி நிற்பவனைத்தான் சிவமாக காண முடியும் பிரபஞ்சத்தில் சீடர்கள் என்று வாழ்த்துகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அவ்வாறு மாறி நின்றவனை, மாற்றம் காண மாறி நின்றவனை மாறி மாறி வந்து வணங்குவது மாறி மழை பொழிவது போல் தன்னுடைய அருள் ஆற்றல் கொண்ட அற்புத தன் கண்களிலிருந்து வழுகின்ற ஆனந்த கண்ணீர் மாறி மழை போல் பொழிந்து அது சென்று அது கழுவியது சிவமகா வாலை சித்தனின் திருவடியை. அதிலிருந்து பெற்ற ஆற்றலின் மூலமாக அடைந்த அருள் காட்சியது. அமர்ந்திருந்தவள் சாட்சாத் பாலதிரிபுர சுந்தரி, உடன் அமர்ந்திருந்தவன் சிவமகா வாலை சித்தன் என்னும் புண்ணிய வடிவம் என்று அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
எங்கு சென்று சீடர்கள் கண்கூடாக பாருங்கள், ஒரு நொடி தன்னை மறந்து கண்களை மூடி எத்தகைய ஆலயத்திற்குள் சென்று கருவறையை காண்கின்ற பொழுது சிவசபையினுடைய சீடனுக்கு சிவமகா வாலை சித்தன் தான் கண்களில் தெரிவான் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அதுதான் ஒரு உண்மையான குருவை இறுக பற்றிய சரணாகதி நிலைக்கு கிடைக்கின்ற இறை பரிசு என்று அகத்தியன் வாழ்த்துகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய.
ஒரு வாழும் குருவை காண்பது அரிது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியனை காணலாம், பாம்பாட்டியை காணலாம், அருணகிரியை காணலாம், வசிஷ்டனை காணலாம், போகனை காணலாம். தான் தன்னோடு வாழ்ந்து வருகின்ற, தான் வணங்குகின்ற ஒரு வாழும் குருவை ஒருவன் தன்னுடைய கனவிலும் கருவறையில் மூடா காட்சியாகவும் சச்சங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அவனுடைய வடிவங்கள் மாறுவதை காண்கின்ற நிலை இருக்கின்றதே, அதுதான் அவன்தான் உண்மையான சரணாகதியின் தத்துவம், அவன்தான் உண்மையான சரணாகதி கொண்ட சீடன் என்று வாழ்த்துகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை பெற்ற அருள்நிலையாய் அப்பனும் அம்மையும் இருந்து அருள்பாலிக்கும் நெல்லையப்பன் ஆலய வளாகமதிலிருந்து ஏற்றமுடன் தலமதிலிருந்து வந்து சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக வலம் வருகின்ற சீடரே மழலையரே அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி என்பது மறுபடியும் மறுபடியும் உரைக்கின்றோம் அகத்தியன். சித்தனுக்கும் சீடனுக்கும் இடையில் தான் சரணாகதி தத்துவம் சுழன்று வருகின்றது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தனியொரு சீடனுக்கும் சித்தனுக்கும் இடையில்தான் பரஸ்பரம் உறவாடல்கள், உரையாடல்கள், இறை திருவிளையாடல்கள் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் சித்தனுக்கு தனித்தனி பார்வை நிலை, தனித்தனி ஞான பயண நிலை என்று மறுபடியும் மறுபடியும் அகத்தியன் உரைக்கின்றோம் சிவசபை.
ஓம் அகத்தீசாய நமக.
சீடர்கள் யாவரும் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒவ்வொரு சீடனும் அவன் கடமையை சிவசபையில் சித்தனோடு சரணாகதி நிலையில் தனித்தனியாக அவன் கடமையை அவன் தன் ஆர்வ நிலையோடு அவன் ஆற்றுகின்ற பொழுது சித்தனிடம் நெருங்குகின்றான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அவன் திருவடியை பற்றுவது, அவனை சுற்றி வருவது, இடமிருந்து வலம் வருவது, அவனோடு இணைந்து நிற்பது உயர்நிலை அல்ல. எங்கு அமர்ந்திருந்த பொழுதும், ஆழி நாடு நகரங்கள் தாண்டி எத்தகைய தலத்தில் அமர்ந்திருந்த பொழுதும் அவனோடு இணைந்து நிற்கின்ற ஆற்றல் பெறுகின்றானே ஒரு சீடன், அவன்தான் சரணாகதி தத்துவத்தை உணர்ந்தவன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் ஒரு உண்மையான வாழும் குருவிற்கும் உண்மையான சீடனுக்கும் இருக்கக்கூடிய இறை பந்தம், இறை சொந்தம், இறை பிணைப்பு என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனை அகத்தியனால் கூட தடுக்க இயலாது பிரபஞ்ச சபையில் என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் நினைத்தால் கூட வாழும் குருவையும் சீடனையும் பிரிக்க இயலாது அவன் சரணாகதி அடைகின்ற நிலையில் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு சிவத்தின் ஆற்றலை மிஞ்சுகின்ற பேராற்றலை ஒரு குரு அடைகின்றானோ அவ்வாறு அடைந்த ஆற்றலை சிவத்தால் கூட திரும்ப பெற இயலாது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் குருவிற்கும் சீடனுக்கும் இருக்கக்கூடிய பரஸ்பர இணை தத்துவம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நிலை கொண்டவர்களுக்கு அருள் காட்சியாக சித்தன் கனவுகளில் சயன காலங்களில் அற்புத நிலை கொண்ட மூடா காட்சியாக வருவது நல் நிலை கொண்ட உயர் சரணாகதி என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
சாமி கோமாதா பூஜை நேரத்தில் எங்களுக்கு ஞான உரைகள் ஆற்றிட்டு இருக்கையில் அப்படி கண்ணை மூடி நிற்கிறப்போ உள்ளுக்கு யாருமே இல்லை, அகத்தியரும் வாலை சித்தரும் தான் இருக்காங்க. வெற்றிடமாக இருக்கையில தான் அழுக வீட்டுட்டு ஒரு சாமி கேட்டாங்க, ஏன் கண்ணீர் வருதுன்னு. எனக்கு உள்ளால ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாமல் இருக்க அந்த நிலையை கிடைக்கிறதே பெரிய பாக்கியமாக இருக்குது. அது இங்கே தான் உணர முடிஞ்சுது. இல்லைன்னா சிந்தனைகள் தான் ஓடிட்டு இருக்கும். அந்த ஒன்றுமில்லாத நிலமை வரையில கண்ணுலேருந்து தண்ணீர் வருது. அப்புறம் இன்னைக்கு என்னுடைய பிறந்த தேதி, ஆங்கில தேதி, அதையும் தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளவுதான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட பிரபஞ்சத்தில் ஜனித்த திருநாளாய் வந்து நிற்கும் குணபதியே, ஜனனம் என்பது ஒரு முறை அல்ல, ஜனனம் என்பது ஒரு முறை அல்ல. நிச்சயமாக சபையிலிருந்து அகத்தியன் கூறுகின்றோம், ஜனனம் என்பது மறுமுறை நிச்சயமாக சபை சீடர்களுக்கு உண்டு என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானியாக ஒரு மகோன்னத நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட சித்தனாக சிவசபையில் சிரஞ்சீவியாக பிறப்பீர்கள் என்று அகத்தியன் ஜனன நாளில் நல்லாசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத ஆசிகளை, சஷ்டி பெருவிழா ஆசிகளை சத்ரு சடாச்சர சம்ஹார நாயகன் திருமுருகப் பெருமானின் திருவடியிலிருந்து ஏற்றம் கொண்ட அருள் அருமுக சத்திய நாராயண திருக்கோல திருவடியிலிருந்து, சிவத்தின் திருவடியிலிருந்து, ஏன் பேராற்றல் கொண்ட அண்ட பிரம்மாண்ட நாயக வடிவமாக திகழ்கின்ற சிவசபை ஆசான் சிவமகா வாலை சித்தன் திருவடியிலிருந்து எடுத்து அருட்கரம் உயர்த்தி உமக்கு நல்ல ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.